அன்புள்ளம் கொண்ட மிதுனராசி அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். பாமனை ஜோதிடம் சேனல் சார்பாக உங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கிறோம். இந்த பதிவில் வந்து நம்ம ஏப்ரல் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஏப்ரல் மாதம் மிதுன ராசி அன்பர்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்க போகிறோம். மிதுன ராசியை பொறுத்தவரை காலபுருஷத்தில் மூணாவது வீடாக இருக்குது. இந்த வீட்டுக்கு அதிபதி புதன். இந்த வீட்டில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் மிருகசீர நட்சத்திரம், திருவாதிரை நட்சத்திரம், புனர்பூச நட்சத்திரம். பொதுவாக வந்து இந்த ராசியில தான் இப்போ வந்து உங்கள் மிதுன ராசியில செவ்வாய் இருக்கார். உங்கள் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல குரு பகவான் இருக்காரு. உங்கள் ராசிக்கு பத்தாவது இடத்துல ராகு, சுக்கிரன் வக்ரமா இருக்கு. புதன் உங்கள் ராசியாதிபதி புதன் வக்ரமா இருக்கு. உங்களுக்கு ஒன்பதாவது வீட்டில் சனி பகவான் இருக்கார். உங்களுக்கு நாலாவது வீட்டில் கேது இருக்கு. சூரியன் வந்து இந்த மாதம் பதினஞ்சு தேதிக்கு மேலே உங்களுக்கு லாபஸ்தானத்துக்கு வந்துடுறார். இதெல்லாம் வந்து இந்த மாதிரி கிரக சூழ்நிலைகள் இருக்கும் பொழுது உங்களுக்கு அது எந்த விதமான வாழ்க்கையில எந்த விதமான பாதிப்புகளை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்ல பார்க்க பார்க்க போகிறோம். உங்களுக்கு வேலை எப்படி இருக்கும், தொழில் எப்படி இருக்கும், பண வரவினங்கள் எப்படி இருக்கும், குடும்பம் எப்படி இருக்கும், உடல் நலம் எப்படி இருக்கும், முக்கியமான இந்த ஏப்ரல்ல வந்து முக்கியமான காரியங்கள் செய்யறதுக்கு சாதகமான நாட்கள்லாம் எது, உங்களுக்கு வந்து அந்த தவிர்த்துக்க வேண்டிய பாதகமான நாட்கள் எது அப்படின்றதையும் நம்ம சொல்ல போகிறோம். அந்த தேதியெல்லாம் நம்ம சொல்ல போகிறோம். அதனால் இந்த வீடியோ வந்து கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. எல்லோருக்கும் நன்றி. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இந்த வீடியோவில் பொறுத்தளவில் இந்த மாதத்தை பொறுத்தளவில் தொழில் வேலை பார்க்குறவங்களுக்கு புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். அரசாங்க வேலைக்கு நீங்கள் முயற்சி பண்ணீங்கன்னா அதெல்லாம் வந்து சாதகமாக முடியும். வேலை பார்த்துட்டு இருக்கிறவங்க பதவி உயர்வு அதுவும் கிடைக்கும். மேலதிகாரிகள்கிட்ட நல்ல தொடர்பு வச்சுக்கிறது ரொம்ப முக்கியம். அப்போ தான் வந்து உங்களுக்கு பிரச்சனைகள்லேருந்து நீங்கள் தப்பிச்சுக்கலாம். பிஸ்னஸ் பண்ணுறீங்கன்னா புதிய புதிய ஒப்பந்தங்கள் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஆனாலும் வந்து புதன் ரெட்ராகேட், அதாவது புதன் வந்து வக்ரமாக இருக்கிறதுனால ஒரு சில சிக்கல்கள் ஏற்படலாம். கடன் வாங்கும்போது கவனமாக செய்யணும். ஆனால் அதை வந்து ரொம்ப ஜாக்கிரதையாக நீங்கள் பார்த்துக்கணும். பண வரவு அதிகரிக்கும், ஆனால் முதலீடுகளை வந்து கவனமாக செய்யணும். இதை பற்றி கூட கேட்டாங்க எப்போ செய்யலாம்னு. போன மாதம் வந்து நம்ம வேண்டாம்னு சொல்லியிருந்தோம். இந்த மாதம் வந்து நம்ம செய்யலாம் அப்படின்னு சொல்கிறோம். முதலீடு பண்ணலாம், ஆனால் கவனமாக பண்ணுங்க, கடன் வாங்குற தவிர்த்துருங்க அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இப்போ இந்த வெளிநாட்டிலேருந்து என்கிட்ட நிறையா பேர் கேட்குறாங்க, எந்த இந்த மாதத்துக்கு வந்து என்ன தேதியெல்லாம் நம்ம பண்ணிக்கலாம்னு சொல்லி. அந்த தேதியெல்லாம் கூட நம்ம பண்ண போகிறோம். இப்போ வந்து நமக்கு இந்த மலேசியா, பிரான்ஸு, யூகே, யூஎஸ் இது மாதிரி பல இடத்துலேருந்து கேட்கும்போது இதெல்லாம் வந்து முக்கியமான கேள்வியாக கேட்குறீங்க. இப்போ நம்ம முயற்சி பண்ணலாமா அப்படின்றதெல்லாம் அதெல்லாம் நம்ம சொல்ல போகிறோம். இப்போ வெளிநாட்டில் இருக்கும்பொழுது நம்ம பரிகாரத்துக்கு என்ன பண்ணணும் அப்படின்றதெல்லாம் நம்ம கேட்குறீங்க. நீங்கள் வீட்டில் வணங்க வேண்டியதை பற்றியும் நம்ம சொல்கிறோம். அதனால் இதெல்லாம் வந்து நீங்கள் கேட்டு அது மாதிரி நம்ம பண்ணும்பொழுது வாழ்க்கையில் நமக்கு நல்ல முன்னேற்றங்கள் கிடைக்கும். இப்போ வருமானம் வந்து நிலையாக இருக்கும். பழைய கடனை நீங்கள் அடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்குது. ஆனால் பொதுவாக வந்து என்னென்னா செலவை போகிறதுல மருத்துவ செல செலவு வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. புதிய புதுசாக பொருள் வாங்குறதுக்கான ஆசை வரும். அதனால் அதெல்லாம் வந்து உங்களுக்கு பிரச்சனைகளை ஏற்படுத்தும். ஸோ இதெல்லாம் வந்து நீங்கள் கவனத்தில் அதிகபட்சமாக வந்து நீங்கள் சேமிக்கிறதுக்கு பார்க்கணும். தேவையில்லாத செலவுகளை தவிர்த்துடணும். ஒரு தடவை வாங்குறதுக்கு முன்னால் ஒரு தரத்துக்கு ரெண்டு தடவை முக்கியம்தானா, வாங்கணுமா, தேவையா அப்படின்றத நீங்கள் கேட்டுட்டு வாங்கினீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. குடும்ப வாழ்க்கையை பொறுத்தவரை கணவன் மனைவிக்குள்ள நல்லா ஒற்றுமை இருக்கும். குடும்பத்தில் வந்து புதிய உறுப்பினர் வரத்துக்கான வாய்ப்புகள் நிறையா நிறையா இருக்குது. அதாவது வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். அதனால் வந்து புதிய வீட்டு வீட்டுக்கு புதுசாக வந்து ஒரு ஆள் வரத்துக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. சின்ன பசங்க வந்து காதல் பண்ணுறவங்க, காதலி காதலிப்பவர்கள் அப்படின்னு காதல் தொடர்பான முடிவுகள் எடுக்கிறதுல கவனமாக இருக்கணும். சிலருக்கு வந்து மனக்கசப்புகள் ஏற்படலாம். அது மாதிரி குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா உறவினர்களோட சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் வர ஏற்படலாம். பொதுவாக வந்து வேலை அதிகமாக இருக்கிறதுனால மனசு வந்து கவலைப்படும். அதனால் மனசு வந்து அது மாதிரி அழுத்தம் ஏற்படும் பொழுது நீங்கள் வந்து உங்களுக்கு பாட்டு கேட்கறது, தியானம் பண்ணுறது, யோகா பண்ணுறது, உங்களுடைய கவனத்தை திசை திருப்பிக்கிறது, அது மாதிரி வந்து நல்ல ரெஸ்ட் எடுக்கிறது, இந்த மாதிரிலாம் பண்ணும்பொழுது அதுலேருந்தெல்லாம் நம்ம தப்பிச்சுக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவில் உடலில் சின்ன சின்ன பிரச்சனைகள் வரலாம். ஏன்னா இப்போ வந்து நமக்கு அக்னி நட்சத்திரம்னு சொல்லுவோம், சூடு அதிகமாக இருக்கக்கூடிய டைம். அதனால் நிறையா தண்ணி கொடுங்க. டீஹைட்ரேஷன் ஏற்படுத்துன வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அதனால் ஜெரிமான பிரச்சனைகள் ஏற்படுற வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அதனால் ஃபைபர் ஃபுட்டுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி வந்து நம்ம நார் சத்து உள்ள உணவுகளை சாப்பிட்றதும் நல்லது. நீங்கள் ட்ராவல் பண்ணும்பொழுது தான் உங்களுக்கு இந்த பிரச்சனைகள் அதிகமாக உங்களுக்கு தெரியும். இப்போ நான் சொல்கிறதோட பிரச்சனைகள் வந்து நீங்கள் ட்ராவலிங் போது தான் தெரியும். அதனால் உடல் அளவில் நீங்கள் கவனமாக இருங்க. நல்லா சரியான டயத்தில் உணவுகள் சாப்பிடுங்க. உணவுகள் சாப்பிடும்போது ஃபைபர் ஃபுட் எடுத்துங்க. இது மாதிரி வந்து அதில் கவனம் செலுத்துனீங்கனாலே இந்த பிரச்சனைகள்லேருந்து உங்களுக்கு நல்ல ரிலீஃப் கிடைக்கும். இந்த மாதத்தை பொறுத்தவரை நீங்கள் விஷ்ணு சஹஸ்ரநாமம் இதை வந்து பாராயணம் பண்ணுறது நல்லது. புதன்கிழமை பசுமாடு பசுமாட்டுக்கு வந்து புதன்கிழமை அன்னைக்கு ஏதாவது கீரை வாங்கி கொடுக்கறது, அதுக்கு உணவு அளிக்கிறது நல்லது. வியாழக்கிழமை அன்னைக்கு குரு பகவானை வழிபடுறது நல்லது. இது மாதிரி வந்து இந்த மூணையும் நம்ம பண்ணிக்கிறது வந்து இந்த மாசத்தை பொறுத்தளவு நமக்கு நல்ல பலன்களை தேடி கொண்டு வந்து கொடுக்கும். இந்த மாசத்துல வந்து நமக்கு நல்ல சாதகமாக மகிழ்ச்சியாக இருக்கிறதுக்கு, செல்வம், முன்னேற்றம், இதுக்கெல்லாம் சாதகமான நாட்களாக இருக்கிறது ஏப்ரல் மாதம் நாலு, எட்டு, பதிமூணு, பதினெட்டு, இருபத்தி மூணு, இருபத்தி ஏழு இந்த நாட்கள்லாம் நல்லா இருக்கு. நீங்கள் தவிர்த்துக்க வேண்டிய நாட்கள்லாம் ஏப்ரல் மாதம் ஆறு, பதினொன்று, இருபது, இருபத்தி அஞ்சு, முப்பது இந்த நாட்கள்லாம் நீங்கள் தவிர்த்துக்கிறது நல்லது. பொதுவாக அந்த வீடியோவை நீங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய கமெண்ட்ஸ் எது இருந்தாலும் அதையும் நீங்கள் பதிவிடுங்க.
இந்த வீடியோவை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா ஒவ்வொரு மாதமும் அடுத்தடுத்த மாதமும் இந்த பலன்கள் வந்து உங்களை தேடி வரும். எல்லோரும் எல்லா விதமான பிரச்சனை விடுபட்டு சுவாமியை வழிபட்டு உங்கள் வாழ்க்கை ரொம்ப முன்னேற்றமாக இருக்கணும் அப்படின்றத நானும் பிரார்த்தனை பண்ணிட்டு உங்கள்கிட்ட இருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.